வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லோக்பால் லோக் ஆயுக்தா சம்மந்தமான முக்கியமான கொஷின்ஸ்லாம் எப்படி கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில், நம்ம எப்படி எக்ஸாமுக்கு தயாராக இருக்கணும், நமக்கு எந்தெந்த விஷயங்கள் லோக்பால் லோக் ஆயுக்தா சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணுன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதற்கான பிடிஎஃப் எல்லாமே அதில் தான் இருக்குது. ஓகேங்களா? நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் இதை பற்றியான விஷயங்களை. ஓகே, புதிய நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகேங்களா? சரி, பார்ப்போமா. இப்போ என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, மக்களின் குறை தீர்ப்புக்கான உருவாக்கப்பட்ட பழமையான முறை எது? மக்களின் குறை தீர்ப்புக்காக உருவாக்கப்பட்ட பழமையான முறை ஓம்புட்ஸ்மேன் அமைப்பு. ஓம்புட்ஸ்மேன் அமைப்பு தான் என்னது? மக்களின் தீர்ப்புக்காக, குறை தீர்ப்புக்காக உருவாக்கப்பட்ட பழமையான முறை. அதாவது இந்த ஓம்புட்ஸ்மேன் நிறுவனம்ன்றது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஒரு அமைப்பு தான் வந்து என்னது அப்படின்னா ஓம்புட்ஸ்மேன் அமைப்பு. இது 1809ஆம் ஆண்டு ஸ்வீடனில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்ட அமைப்பு தான் வந்து என்னது இந்த ஓம்புட்ஸ்மேன் அமைப்பு. இதில் அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து 1962 நியூசிலாந்து மற்றும் நார்வே அங்கே தொடங்கியிருக்காங்கப்பா. எங்கே தொடங்கியிருக்காங்க? நியூசிலாந்து மற்றும் நார்வேல தொடங்கியிருக்காங்க. இந்தியாவில் சட்ட அமைச்சர் அசோக் குமார் சென் அரசியலமைப்பு ஓம்புட்ஸ்மேனை பற்றி அப்பயே அதோட தேவையை வந்து சொல்லியிருக்காப்புல. யாருன்னா சட்ட அமைச்சர் அசோக் குமார் சென் என்பவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அடுத்த கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்த பரிந்துரைத்த குழு எது? மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்த பரிந்துரைத்த குழு சந்தானம் குழு. எந்த குழுக்கு பரிந்துரைத்திருக்கு? சந்தானம் குழு தான் பரிந்துரைத்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், ஊழல் தடுப்பு அமைப்பு சந்தானம் குழு பரிந்துரையால் நிறுவப்பட்டவை வந்து பார்த்தோம்னா மத்திய ஊழல் தடுப்பு ஆணையமும் மத்திய விசாரணை ஆணையமும் சந்தானம் குழு பரிந்துரையினால தான் உருவாக்கப்பட்டது. மத்திய ஊழல் தடுப்பு ஆணையம் 1964 ஓட தொடங்கப்பட்டது. இதுவும் மத்திய சந்தானம் கமிட்டி பரிந்துரை அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஓகே. இந்த சந்தான கமிட்டியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 1962 லால் பகதூர் சாஸ்திரி சந்தானம் தலைமையில் ஊழல் எதிர்ப்பு குழு ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். யாருன்னா லால் பகதூர் சாஸ்திரி பிள்ளை தான் 1962. அரசு துறைகளில் முறைகேடுகளை தடுப்பது மற்றும் கண்டறிவதற்காண்டி தொடங்கப்பட்டதான் வந்து என்னது இந்த சந்தானம் குழு, ஊழல் எதிர்ப்பு குழு. சிபிஐ மத்திய விசாரணை கமிஷன் 1963, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் 1964 தொடங்கப்பட்டது. ரெண்டுமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சிபிஐ வந்து 1963, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் 1964 தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? சரி, முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம் லோக்பால் அமைப்பு பரிந்துரைத்தது. முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம் தான் லோக்பால் அமைப்பை பரிந்துரைத்தது. இந்த முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம் 1966 மொரார்ஜி தேசாய் தலைமையில் போடப்பட்டதான் வந்து என்னது முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். இது லோக்பால் பரிந்துரையின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது. தவறான செயல்கள், முறைகேடுகளுக்கு எதிராகவும் குடிமக்களின் குறைகளை களையவும் சில அமைப்புகளை உருவாக்குவதற்கு பரிந்துரை செய்தது தான் இந்த லோக்பால் அமைப்பு. ஓகேங்களா? இந்த மத்திய புலனாய்வு பிரிவு, மத்திய சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன், மத்திய கண்காணிப்பு ஆணையம் 1964 தொடங்கப்பட்டது.
லோக்பால் வரைவு 1968 தொடங்கப்பட்டது. மத்திய புலனாய்வு பிரிவு 1963 தொடங்கப்பட்டது. அகில இந்திய சேவை 1954 தொடங்கப்பட்டது. கீழ்கண்டவற்றில் வந்து பார்த்தோம்னா கரெக்டானது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா 1968 லோக்பால் மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் காலாவதியானது. 2011 வரை இந்த மசோதா நிறைவேற்ற 8 முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது. 2005 வீரப்ப மொய்லி இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த கேள்வி எப்படி கேட்கலாம்? வீரப்ப மொய்லி இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் 2005 போடப்பட்டது. 2011 இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு 8 முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. லோக்பாலுக்கான 1968 அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அன்னை ஹசாரா என்ன பண்ணியிருக்காரு? ஊழலுக்கு எதிரான இந்திய இயக்கத்தை தொடங்கியிருக்காரு அண்ணா ஹசாரே. ஓகேங்களா? லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா மசோதா 2013 மசோதா வந்து 2013 நாடாளுமன்றத்தின் இரு அவைகளில் நிறைவேற்றப்பட்டது. ஜனவரி 16, 2014 அன்று நடைமுறைக்கு வந்தது. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா என்ற வார்த்தைகளை டாக்டர் LM Singhvi உருவாக்கினார். லோக்பால் லோக் ஆயுக்தா என்ற வார்த்தையை உருவாக்கினவர் யார்? LM Singhvi. மக்கள் காவலன் என்ற பொருள் இதுக்கு வந்து. இந்தியாவில் முதன் முதலாக லோக் ஆயுக்தா அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் முதன் முதல்ல வந்து லோக் ஆயுக்தா எப்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கு? மகாராஷ்டிராவில் தான் ஏற்படுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒடிசாவில் வந்து லோக் ஆயுக்தா சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணது எப்போ? மகாராஷ்டிராவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. சட்டம் கொண்டு வந்தது ஒடிசாவில், நம்ம எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணது மகாராஷ்டிராவில். லோக் ஆயுக்தா அமைப்பு மகாராஷ்டிரா மாநிலத்தில் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1971 நிறுவப்பட்டது. எப்பொழுது நிறுவப்பட்டது? லோக் ஆயுக்தா அமைப்பு 1971 நிறுவப்பட்டது. இந்தியாவில் முதன் முதல் லோக் ஆயுக்தா அமைப்பை உருவாக்கிய மாநிலம். இந்தியாவில் முதன் முதல் லோக் ஆயுக்தா அமைப்பை உருவாக்கிய மாநிலம் ஒரிசா. இந்தியாவில் முதல் லோக்பால் அமைப்பு எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? 4 நீதித்துறை சார்ந்த உறுப்பினர்கள் மற்றும் 4 நீதித்துறை சாராத உறுப்பினர்கள். இதில் 50% வந்து பார்த்தோம்னா ஷெட்யூல் காஸ்ட்டில் இருப்பாங்க, பெண்கள் 50% இருப்பாங்க. லோக்பால் அமைப்பு 4 நீதித்துறை மொத்தம் 8 உறுப்பினர்கள் இருக்காங்க. உங்களை ஒரு தலைவர் இருப்பாப்புல இதுலேயே. லோக் ஆயுக்தா அமைப்பு உபலாக் ஆயுக்தாவின் முதல் அகில இந்திய கருத்தரங்கம் நடைபெற்றது சிம்லாவில் நடைபெற்றது. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா எங்கே நடைபெற்றதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. 2010ஆம் ஆண்டு நடைபெற்றது. எந்த இடம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லோக் ஆயுக்தா மற்றும் உபலோக் ஆயுக்தாவின் முதல் கருத்தரங்கு சிம்லா நடைபெற்றது. லோக் ஆயுக்தா மற்றும் உபலோக்தா அமைப்பு வந்து 1986 சிம்லா நடைபெற்றது. லோக் ஆயுக்தா தனது வருடாந்திர அறிக்கையை ஆளுநரிடம் சமர்ப்பிக்கும். லோக் ஆயுக்தா தமது அமைப்பு தனது வருடாந்திர அறிக்கையை யார்கிட்ட சமர்ப்பிக்கும்? ஆளுநரிடம் சமர்ப்பிக்கும். ஓகேங்களா? லோக்பால் பார்ப்போம். லோக்பால் அதிகபட்சம் 8 உறுப்பினர் இருப்பாங்க. இந்தியாவில் முன்னாள் தலைமை நீதிபதி அல்லது தலைவர் வந்து உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி, 25 ஆண்டுகள் சிறப்பு அறிவும் நிபுணத்துவம் கொண்ட நேர்மை மற்றும் சிறந்த திறன் கொண்ட நபர் தான் வந்து இதில் வந்து உறுப்பினராக தலைவராக வந்து இருப்பாங்க. யார் இருக்காது? ஹைகோ முன்னாள் நீதிபதி அல்லது உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி, 25 ஆண்டுகள் சட்டத்தில் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருக்கணும். 8 உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 50% நீதித்துறை உறுப்பினர்கள் இருப்பாங்க. இதில் உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி அல்லது உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி 8 உறுப்பினர்கள் இருப்பாங்க. 50% உறுப்பினர்கள் SC, ST, OBC, minority, உமன்லேருந்து எடுக்கிறாங்க. ஓகேங்களா? 50%. 50% நீதித்துறை அல்லாத உறுப்பினர்களில் ஊழல் எதிர்ப்பு கொள்கை, பொது நிர்வாகம், விழிப்புணர்வு, காப்பீடு மற்றும் வங்கி, சட்டம் மற்றும் மேலாண்மை உள்ளிட்ட விஷயங்களில் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் சிறப்பு அறிவு மற்றும் நிபுணத்துவம் கொண்ட நேர்மை மற்றும் திறன் கொண்ட ஒரு நபர் வந்து இதில் இருப்பார். தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவி காலம் 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது வரை இதில் இருப்பாங்க. தேர்வுக்குழுவின் பரிந்துரையின் பேரில் ஜனாதிபதி லோக்பால் ஆளுநர் இது பண்ணுவாப்புல.
ஆளுநர் வந்து லோக் ஆயுக்தா லெவலில் இருப்பார், லோக்பாலுக்கு வந்து ஜனாதிபதி இருப்பாப்புல. ஓகேங்களா? அடுத்து தேர்வுக்குழுவை பொறுத்த வரைக்கும் கமிட்டி வந்து லோக்பால் எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க, அதில் வந்து பிரதமர், மக்களவை சபாநாயகர், எதிர்க்கட்சி தலைவர், இந்திய தலைமை நீதிபதி அல்லது அவர்களால் பரிந்துரைக்கப்படும் உச்சநீதிமன்ற நீதிபதி, இந்திய குடியரசுத் தலைவரால் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு நபர் தான் தேர்வுக்குழுவில் இருப்பாங்க. தேர்வுக்குழு செலெக்ஷன் கமிட்டியில் லோக் ஆயுக்தா பொறுத்த வரைக்கும் முதல்வர், சபாநாயகர், எதிர்க்கட்சி தலைவர், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அல்லது அவரால் பரிந்துரைக்கப்படும் உயர்நீதிமன்ற நீதிபதி தான் தேர்வுக்குழு செலெக்ஷன் கமிட்டியில் இருக்கிற ஆட்கள் வந்து இருப்பாங்க. லோக்பால் அதிகார வரம்பில் பிரதமர், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குழுக்கள், ABCD மற்றும் D அதிகாரிகள் மற்றும் மத்திய அரசின் அதிகாரிகள் உள்ளனர். கண்காணிப்பு மற்றும் சிபிஐக்கு வழிகாட்டும் அதிகாரம் இருக்குது. சொத்துக்கள் மற்றும் வருமானம் ரசீதுகள் போன்றவற்றை பறிமுதல் செய்யும் அதிகாரம் இதில் இருக்குது. குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய அரசு ஊழியர்களை இடமாற்றம் அல்லது இடைநீக்கம் செய்ய பரிந்துரை செய்யும் அந்த அளவு அதோட அதிகாரம் ஃபுல்லாமே அப்படி இருக்கும். அதோட பவர் ஃபுல்லாமே குற்றச்சாட்டும் அதிகாரிகளை வந்து இடைநீக்கன்ற அளவுக்கு பரிந்துரை பண்ணும் அப்படின்றாங்க. லோக்பால் அதிகார வரம்பில் பிரதமர், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குழுக்கள், ABCD அதிகாரிகள் மற்றும் மத்திய அரசின் அதிகாரிகள் உள்ளனர். இல்லை பிரதமரை பொறுத்த வரைக்கும் அந்த சர்வதேச உறவுகள், ஊழல், இதை பொறுத்த வரைக்கும் ஊழல்கள் இதில் வராது. யார் பேரில் கொண்டு வர முடியாது அப்படின்னு பிரதமர் மேலே இதெல்லாம் கொண்டு வர முடியாது. சர்வதேச உறவுகளோட இது, அணுசக்தி ஒப்பந்தம், இந்த மாதிரி தான் அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் கொண்டு வர முடியாது. மற்றபடி கொண்டு வர முடியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்காணிப்பு மற்றும் சிபிஐ வழக்கு வழிகாட்டும் அதிகாரம், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அவங்களோட அதிகார வரம்பை பற்றி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு லோக் ஆயுக்தா சட்டம் 2018 ஏற்படுத்தப்பட்டது. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் 2013 பிரிவின்படி 63 பிரிவின்படி தமிழ்நாடு லோக் ஆயுக்தா சட்டம் 2018 தமிழக சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவின் கட்டமைப்பு: ஒரு தலைவர், 2 நீதித்துறை உறுப்பினர்கள், 2 நீதித்துறை சாரா உறுப்பினர்கள் இருப்பாங்க தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவோட கட்டமைப்பில். தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவோட எப்போ செயல்பட ஆரம்பிக்குது அப்படின்னா 2019 ஏப்ரல் 21லேருந்து செயல்பட ஆரம்பிக்குது. எப்போ செயல்பட ஆரம்பிக்குது? ஏப்ரல் மாதம் 21, சிவில் சர்வீஸ் டே ஏப்ரல் 21 தான். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நாங்கள் நண்புறோம். புதிய நண்பர்கள் வந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.